என்னடி பண்ற தங்க பிள்ளை? என்னடி பண்ணுது? உனக்கு தெரியாமலே வாலாடுதா? மியா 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 பிள்ளை, மியா பிள்ளை, இங்கே பாரு. பாருன்னா வால் எதுக்கு ஆடுது? அட அட அட, ஆ. எதுக்கு வாலாடுது? ஆமாம் ஆமாம், பார்த்து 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 பார்த்து. என்ன சொகுசாக உக்காந்துட்டு இருக்க பாரு. மியா மியா மியா, அழகு பிள்ளை, மியா பிள்ளை, மியா, என்னடி பண்ற? உக்காந்துட்டு தூங்குற, வால் மட்டும் ஆடுது. ஆ? பாசமா பாசமாடி தங்கப்பிள்ளை. தங்கப்பிள்ளைக்கு என்ன வால் மட்டும் ஆடுது? இங்க பாருங்க, என்ன பாரு. மியா மியா மேடம், மியா, இங்க பாருங்க.